சொல்லுங்க தம்பி, சுமித்ராவை எங்கே பார்த்தீங்க? நேத்திக்கு முதல் நாள். அப்படின்னா? கூட்டத்தில் யாரோ கேட்க, முந்தாள் நாள்னு சொல்லுது தம்பி. வீராசாமி பெருமையுடன் அவன் முகம் பார்த்தார். அர்த்தம் சொல்லிவிட்டாராம். தமிழுக்கே விளக்கம். அது சரி, அவன் இவர்களின் தமிழுக்கு விளக்கம் கேட்டால் இவர்கள் அவன் தமிழுக்கு விளக்கம் கேட்க மாட்டார்களா? சுமித்ரா தனக்குள் சிரித்து கொண்டாள். Yes, you are correct. நாங்கள் காரில் வந்துட்டு இருந்தோம். நாங்களா? சுமித்ரா விழித்தாள். யார் யார்? நாங்கன்னா யாரு தம்பி? கூட்டத்தில் கேட்டார்கள். My sister, my mom and I. இப்போது வீராசாமிக்கு விளக்கம் சொல்ல தெரியவில்லை. சிஸ்டர்னா தங்கச்சி, மாமுனா யாரு? மாமாவா? தம்பியும் அவரோட தங்கச்சியும் மாமாவும் வந்தாங்களாம். வீராசாமி விளக்கம் சொல்ல சுமித்ரா சிரிப்பை அடக்கி கொள்ள தலை குனிந்து கொண்டாள். No uncle, mom means mother, அம்மா. அப்படிங்களா தம்பி? கேட்டுக்கோங்கப்பா, அவரோட அம்மாவும் தங்கச்சியும் கூட வந்தாங்களாம். அது சரி தம்பி, அம்மாவை மம்மின்னு தான் கூப்பிட்டு கேட்டிருக்கேன், அது என்ன மாமு? அது மம்மியை சாட்டாக கூப்பிட்டா மாம். அப்படியா? மம்மிங்கிறதே ரொம்ப பெரிய வார்த்தையா? இருக்கட்டும் இருக்கட்டும், உங்கள் நாட்டு பழக்கம் அப்படி.